கடகராசி கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்போ மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு வர்றார் குரு. அப்போ இந்த மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு வரும்போது கடக ராசிக்கு என்ன பண்ணுறாருன்னா மிதுனம் பன்னெண்டு பதினொன்றுக்கு வரார். அதாவது வந்து பத்துலேருந்து பதினொன்றுக்கு வரார். அப்போ அந்த கடக ராசிக்கு பத்துலேருந்து பதினொன்றில் உட்காந்து இந்த ரிஷபத்தில் இருக்கிற குரு வந்து அஞ்சாம் பாரியாக கன்னி பார்க்குறார். சகோதர ஸ்தானத்துக்குள்ளே போ கருத்து வேறுபாடுகள்லாம் ஒற்றுமைலாம் மாறி குடும்பத்தில் ஒத்துமை இருக்கும். பிரிஞ்சு போன கணவன் மனைவிகள் ஒன்றா சேருவாங்க. அதே மாதிரி ஏழாம் பாரியா வந்து விருச்சிகத்தை பார்க்குறார் கடக ராசிக்கு. அப்போ விருச்சிகத்தை பார்க்கறதுனால கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்குறார். கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சிகம் பூர்வீக புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ பூர்வீக புண்ணியஸ்தானம் அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால புத்திர பாக்கிய யோகம், தொழிலில் மாற்றங்கள், அப்புறம் உத்தியோகத்தில் மேல் ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு, அப்புறம் அந்த சிக்கல்கள், அப்புறம் கோர்ட்டு கேஸ் சம்மந்தமாக இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி கடக ராசிக்கு ரிஷபத்திலேருந்து ஒன்பதாம் பாரியாக மகத்தை பார்க்குறார். அப்போ மகத்தை பார்க்கறதுனால மகம் வந்து கடக ராசிக்கு ஏழாம் இடம் ஆகி போகுது. அப்போ குடும்ப வாழ்க்கை, கல்யாண அமைப்பு, புதிய வரன்கள் தேடி வரும். அப்புறம் ஏழாம் இடம் வந்து வெற்றி வாய்ப்பு கொடுக்கிற இடம் சொல்லலாம். மனைவி ஸ்தானத்தை கூடிய அப்போ புது கல்யாண அமைப்பு வாய்ப்பு, தொழில் அமைப்பு, குடும்பத்தை அமைச்சு கொடுக்கறது, இதெல்லாம் கடக ராசிக்கு நூற்றுக்கு எண்பத்தெட்டு பர்சன்டேஜ் ரொம்ப சிறப்பாக இருக்குது. காரணம் மூணாம் இடத்தை பார்க்கறது ஒரு பக்கம், பூர்வீக புண்ணியஸ்தானத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் பாரியா வந்து உங்களுக்கு வந்து கலத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு. இதெல்லாம் இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது கடக ராசிக்கு. அருமையிலையும் அருமையாக இருக்குது இந்த குரு பயிற்சி குரோதி வருடத்தில்.